ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கெட்டியாக தேங்காய் சட்னி எப்படி அரைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். இது பொங்கல், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அரை மூடி தேங்காவை துருவி எடுத்துருக்கிறேன். துருவி சேர்த்தா தான் நல்லா மைய அரைப்படும். அதனால் நான் நல்லா துருவி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை மிக்சி கப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நான் மிக்சி கப்புக்கு மாற்றிட்டேன். இது கூட கொஞ்சமாக பொரிக்கடலை ஒரு 2-3 டீஸ்பூன் பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பல்லு பூண்டு, அப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகா. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தக்க பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. இதுக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி அப்பப்போ தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க மையா. இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மைய அரைச்சாச்சு. இப்போ இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா கலக்கி இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பதத்தில் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் அந்த அளவுக்கு கெட்டியாக வர்றதுக்காக தண்ணி சேர்த்து கெட்டியாக்கியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். உப்பு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குன்றதுனால நான் சேர்க்கலை. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு பொரித்ததும் அதில் கொஞ்சமாக வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதுக்குள்ளே இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக கெட்டியான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது தோசைக்கு, இட்லிக்கு, பொங்கலுக்கு ரொம்ப சுவையாக.